அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ஒரு இரவை அடைந்து விட்டோம். அதாவது ரபியுசானி, அதாவது புதிய மாதத்தினுடைய ஒரு தொடக்க நாளில் இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், ரபியுசானியுடைய முதல் பிறை தெரிந்து விட்டது. இந்த நாளில் நம்ம செய்து முடித்து கொள்ள வேண்டிய மிகச்சிறப்பான அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த நாளில் உங்களுக்கு செய்ய முடியலை, உங்களுக்கு பிறை பிறந்ததே தெரியலை அப்படின்னா பரவாயில்ல, இந்த பிறையிலேருந்து ஆரம்பித்து ஒன்று ரெண்டு மூணுக்குள்ளே நீங்கள் இந்த அமலை நீங்கள் முடிச்சுக்கலாம். இந்த அமலை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்ல நேரம் தொடங்கிரும். அதாவது ஒவ்வொரு பிரச்சனையும் உங்களுக்கு முடிவுக்கு வரும். முதல்ல இன்றைக்கு நம்ம எல்லோருமே ஆசைப்படுறது சிரமத்திலிருந்து வெளியில் வந்தால் போதும் அப்படிங்கிறது தான். அப்படிப்பட்ட சிரமத்திலிருந்து அல்லாஹ் தஆலா நம்மளை வெளியே கொண்டு வந்துடுவான். அப்படிப்பட்ட அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இரண்டாவது தேவை என்னவா இருக்கும்? நம்ம எல்லோருக்குமே பண தேவை இருக்கும். இந்த மாசத்துல கடன்களை எல்லாம் நீக்கிறதுக்கு பணம் வேணும். இந்த மாசத்துல ஆசைப்பட்டதை அடையிறதுக்கு பணம் வேணும். இந்த மாதிரி தொழிலில், வருமானத்தில், எந்த இடத்துல இருந்தெல்லாம் பணம் வருதோ அந்த இடத்துல எல்லாம் நமக்கு பரக்கத்து வரணும்னு நம்ம எதிர்பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ் கட்டாயமாக இந்த அமல் அப்படிப்பட்ட பரக்கத்தை உங்களுக்கு அதிகம் அதிகம் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. மூன்றாவது நம்ம என்ன விரும்புவோம்? நம்முடைய லட்சியத்தை நோக்கி நம்ம போகணும்னு நினைப்போம் இல்லையா? ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு லட்சியம் இருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கும் ஒரு லட்சியம் இருக்கும், வயதானவங்களுக்கும் ஒரு லட்சியம் இருக்கும். இன்னும் இடைப்பட்ட நபர்களுக்கு நிறையவே லட்சியங்கள் இருக்குது. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, ஒரு லட்சியத்தை நோக்கி தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அதை அடையணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அந்த லட்சியத்தில் நமக்கு முழு வெற்றி கிடைக்கிறதுக்கு இந்த அமல் பரிபூரணமாக நமக்கு உதவியாக இருக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்தது நம்ம எல்லோருமே என்ன விரும்புவோம்? நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள் அல்லாஹ் தஆலா கபூலாக்கிக்கிட்டே இருக்கணும். அனைத்து தேவைகளுமே பூர்த்தியாயிரணும். ஒரு தேவை கூட நமக்கு மிச்சம் இருக்கக்கூடாதுன்னு நினைப்போம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த அமலை உங்களுக்கு பலாயிரக்கணக்கான தேவைகளை அல்லாஹ் தஆலா கபூலாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா நம்ம எல்லோரும் ஆசைப்படக்கூடிய வாழ்க்கை இந்த அமல்ல நமக்கு தொடங்கிரும். இதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. எப்போவுமே பிறை பிறந்த உடனேயே ஒரு சின்ன நல்ல அமலையாவது நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது பிறை வளர்ற மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் அதனுடைய சிறப்புகளும் நலவுகளும் வளர்ந்து கொண்டே வரும். அதனால தான் பிறை பிறந்தவுடனே இந்த மாதிரி அமல்களை எல்லாம் நம்ம வந்து அடிக்கடி நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். அதில் கட்டாயம் இந்த ஒரு அமல் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இப்போ முதல்ல நம்ம பிறையை பார்த்த உடனே என்ன செய்யணும் அப்படின்னா ரசூல்லா கற்றுத்தந்த இந்த அற்புதமான துவாவை தான் ஓதணும். இதுவே நமக்கு இந்த மாசத்துல பரக்கத்தை நமக்கு அதிகப்படுத்தும். வேற எந்த அமலுமே செய்ய முடியலை அப்படின்னாலும் பரவாயில்ல, இந்த ஒரு துவாவை எப்போவுமே நீங்கள் ஓத மறந்துடாதீங்க. நம்ம கேட்கக்கூடிய எல்லா நியாமத்துக்களும் அருட்கொடைகளும் பரக்கத்தும் எல்லாமே இந்த துவாவில் நமக்கு கிடைச்சி போயிடும். இப்போ அந்த துவாவை நம்ம பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமானி வஸ்ஸலாமத்தி வல் இஸ்லாமி ரப்பி வ ரப்புக்கல்லாஹ் ஹிலாலு ருஷ்தி வ ஹைர். இதனுடைய பொருள், அல்லாஹ்வே இந்த பிறையை அபிவிருத்தி உள்ளதாகவும் ஈமானையும் இஸ்லாமையும் சாந்தியையும் கொண்டு தரக்கூடியதாகவும் வெளியாக்கிவை. பிறையே எனது ரப்பும் உனது ரப்பும் அல்லாஹ்தான், நேர் வழிக்கும் நல்லதற்கும் வழிவகுக்கும் பிறையாக ஆக்கி வைப்பாயாக. அமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த துவாவை நம்ம எல்லோருமே ஓதி முடிச்சுக்கணும். அதற்கு பிறகு நம்ம செய்யக்கூடிய அமல் என்ன அப்படின்னா, மிகச் சிறப்பான ஒரு சூறாவை தான் ஓத போகிறோம். அது என்ன சூறா அப்படின்னா சூரத்துல் ஃபீல். இதனுடைய சிறப்பு நம்மள பலருக்கும் தெரிஞ்சிருக்கும், பலருக்கும் தெரியாமல் கூட இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், நான் உங்களுக்கு சொல்கிறேன், என்னுடைய மதரசாவில் நாங்கள் ஓதும் போது எங்களுடைய உஸ்தாத் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது. இதை தினந்தோறும் ஏழு முறை நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தினருக்கும் அல்லாஹ் பரக்கத் செய்வான், ரஹ்மத் செய்வான் அப்படின்னு சொல்லி ஓத சொல்லி கொடுப்பாங்க. இன்னும் ப்ரேயர்லையே நாங்கள் எல்லோருமே ஓதிடுவோம். இது அந்தளவு பரக்கத்தை கொடுக்கக்கூடியது. அல்ஹம்துலில்லாஹ், அன்றையிலிருந்து இப்போ வரைக்கும் நாம் ஓதிக்கிட்டு தான் இருக்கோம். நாங்களும் சரி, எங்களோட ஓதக்கூடிய அந்த மாணவிகளும் சரி, இன்று வரை நாங்கள் வளமையாக கடைப்பிடிச்சிட்டு வர்றோம். இந்த சூறா ஓதுனாலே ஒரு நம்பிக்கை வரும். ஏன்னா நம்முடைய உஸ்தாத் சொல்லி கொடுத்துருக்காங்க, இதில் அவ்வளோ பரக்கத்து இருக்குது, நமக்கு தேவையானது இதில் நமக்கு கிடைச்சி போயிடும் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்திலே நாங்கள் ஓதிட்டுருக்கோம். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இதை ஓதுங்க. இதை ஓதுனீங்க அப்படின்னா அன்றைக்கு தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஒரு ஏதேனும் சிரமப்படக்கூடிய விஷயங்கள்ல இருந்தீங்கன்னா அல்லாஹ்வினுடைய உதவி உங்களுக்கு கிடைச்சிரும். ஏதேனும் தேவையுடையவங்களாக இருந்தீங்கன்னா அல்லாஹ்வினுடைய உதவி உங்களுக்கு கிடைச்சிரும். அதனால கட்டாயம் தினமும் ஓத முயற்சி பண்ணுங்க. கடைசிக்கு இந்த பிறையை பார்த்த உடனேவாவது நீங்கள் ஏழு முறை ஓதுங்க. இப்போ நம்ம எப்பவுமே ஓதுற ஒரு முறையை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ இந்த பிறையை பார்த்த உடனே நம்ம எப்படி ஓதலாம், இன்னும் கொஞ்சம் கூடுதலான சிறப்புகளை கொடுக்குற மாதிரி எப்படி ஓதலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த சூறாவை நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா தெரியும், இந்த சூறாவினுடைய முடிவில் எல்லா ஆயத்துக்களுடைய முடிவிலையும் லாம்ல தான் முடியும் இல்லையா? இந்த சூறாவுக்கு அஞ்சு ஆயத்து தான் இருக்குது. அப்போ ஒவ்வொரு ஆயத்தில் லாம்ல முடியும் போதெல்லாம் நீங்கள் அல்லாஹினுடைய ஒரு மிகச்சிறந்த திருநாமத்தை நீங்கள் ஏழு முறை ஓதணும். அந்த திருநாமம் என்ன அப்படின்னா யா லத்தீஃபு, நுட்பமானவனே அப்படிங்கிறத நீங்கள் ஒவ்வொரு ஆயத்திலையும் நிறுத்தி நீங்கள் ஏழு முறை ஓதிட்டு மிச்சம் இருக்கக்கூடிய வசனங்களை ஓதிட்டு வாங்க. ஆயத்தை வந்துச்சு அப்படின்னா நிறுத்திட்டு யா லத்தீஃபு அப்படிங்கிறத நீங்கள் ஏழு முறை ஓதி இந்த சூறாவை ஏழு முறை நீங்கள் இந்த முறையில் முடிக்கணும். நான் உங்களுக்கு சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த சூறாவை நம்ம ஏழு முறை ஓத போகிறோம். ஆனால் ஒவ்வொரு ஆயத்திலையும் நிறுத்தி அல்லாஹினுடைய சிறந்த திருநாமத்தை ஏழு முறை ஓதி இந்த சூறாவை முடிக்க போகிறோம். இந்த அமல் உங்களுக்கு இந்த மாசத்துல பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமலாக இருக்கும். நீங்கள் கேட்கக்கூடிய ஆயிரம் தேவைகளை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கபூலாக்கி தருவான். இப்போது இன்னும் கூடுதலான சிறப்பு கொடுக்கக்கூடிய ஒரு அமலை நம்ம பார்க்கலாம். இந்த சூறாவை ஏழு முறை நீங்கள் இந்த முறையில் முடிச்சுக்கோங்க. அதற்கு பிறகு நீங்கள் யா லத்தீஃப் அப்படிங்கிற அல்லாஹினுடைய திருநாமத்தை நூற்றி முப்பத்தி மூணு முறை நீங்கள் தனியாக ஓதி முடிங்க. இது இந்த உலகிலும் சரி மறு உலகிலும் சரி நமக்கு நல்ல நேரத்தை தொடங்கி வைக்குமா, நமக்கு வெற்றியை கொடுக்குமா, இரு உலகிலும் வெற்றி கிடைக்குமா. இப்போ இந்த நூற்றி முப்பத்தி மூணு முறை இந்த அல்லாஹினுடைய பெயரை ஓதுறதுக்கு என்ன சிறப்புகள் அப்படின்னு பார்த்தா, நம்ம எந்த விஷயத்தில் வெற்றி அடையணுமோ அதில் நமக்கு இந்த மாதத்தில் வெற்றி கிடைச்சிருமா. இன்னும் நீங்கள் தொழில் ரீதியாக ஒரு வேலை விஷயமா இருந்தீங்க, கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு வெற்றியும் லாபமும் கிடைக்குமா. அல்லது கடனை பற்றி நீங்கள் கவலைப்பட்டீங்கன்னா அல்லாஹ் தஆலா அந்த கடனை லேசாக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழியை காட்டுவானா. அடுத்தது நோயில் நீங்கள் சிரமப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த நோயை அல்லாஹ் லேசாக்கிடுவானா. இன்னும் நீங்கள் ஏதாவது ஒரு கவலையில், ஏதாவது ஒரு சிக்கலில் உங்களுக்கு வெளியிலேயே சொல்ல முடியல, இல்லை அது கவலைன்னே உங்களுக்கு தெரியல, ஆனால் நீங்கள் ரொம்ப மாட்டிட்டு தவிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த கவலையிலேருந்து அல்லாஹ் தஆலா உங்களை மீட்டெடுப்பான். இப்போ இந்த நூற்றி முப்பத்தி மூணு முறை எப்படி ஓதணும் அப்படின்னா, ஆரம்பத்திலையும் கடைசிலையும் நீங்கள் தருதே இப்ராஹிம் சலவாத்தை மூணு முறை ஓதிக்கணும். அடுத்தது நூற்றி முப்பத்தி மூணு முறை அல்லாஹினுடைய இந்த திருநாமத்தை நீங்கள் ஓதிட்டு நீங்கள் எதை பற்றி நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அறிந்து கொள்ள நினைக்கிறீங்களோ, வெற்றியடைய நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் கரெக்டாக நீங்கள் நூற்றி முப்பத்தி மூணு முறை ஓதி முடிச்சிருக்கணும். அதிகமாக கூட ஓதிடலாம், ஆனால் குறையக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. கட்டாயம் நீங்கள் இந்த ஒரு விஷயத்தையும் கவனத்தில் வச்சுக்கிட்டு இந்த அமலை நல்ல முறையில் நீங்கள் முடிச்சுக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ், எப்போவுமே பிறைய ஆரம்பத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒரு சின்ன அமல் அந்த மாதம் முழுக்க நமக்கு நிறைய நலவுகளை ஏற்படுத்தும். அதனால் கட்டாயம் எல்லோருமே நல்ல முறையில் இதை செய்யுங்க. அதாவது பீரியட்ஸில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த சூறாவை நீங்கள் செய்ய வேண்டாம், இந்த அமலை மட்டும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த மாதத்தினுடைய அத்தனை பலன்களும் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தினருக்கும் கிடைக்கும். எனவே அனைத்து அருட்பாக்கியங்களையும் இரு உலகிலும் அடைந்து கொள்ள நினைத்தால் இந்த அமல் நமக்கு போதுமானது. மேலும் இந்த அமலை நீங்கள் நல்ல முறையில் முடிச்சுட்டு நீங்கள் எல்லா மக்களுக்குமே இந்த மாதம் ரொம்ப நல்ல மாதமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு துவாவை கேட்டுக்கோங்க. அந்த துவாவில் தனித்துவமாக என்னையும் சேர்த்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். நான் உங்கள் எல்லாருக்காகவுமே நான் துவா செஞ்சுட்டு தான் இருக்கேன். மேலும் இந்த ஒரு பதிவு ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு பதிவு, எல்லா மக்கள்கிட்டையும் போய் சேர வேண்டிய பதிவு. எனவே இது ரொம்ப அவசரமான பதிவாக இருக்கிறனால இதை பார்க்கக்கூடிய எல்லா மக்களுமே அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலி அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்குமே தருவான். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.